இப்போ எங்களோட தமிழ் டிவி ஷோஸ் அதை பற்றி தான் கதைக்க வந்திருக்கேன். அதுக்கு ஒரு ஏஜ் போடணும். ஏஜெண்டா யார் யார் பார்க்கலாம்னு சொல்லி ஒரு ஏஜ், இப்போ 16+, 12+, 18+ அப்படி போடணும். ஸோ எனக்கு இந்த டிவி ஷோஸ் நான் பார்க்குறதில்ல. சில டைம் வந்து இப்படி தட்டிட்டு போகும்போது சில ரீல்ஸ் இன்ஸ்டாகிராமில் வந்திருக்கு, டிக்டாக்லேயும் வந்திருக்கு. பார்த்துட்டு நான் யோசித்தேன், இந்த முதலாவது வாழ்க்கையிலேயே ஒரு கேவலமான ப்ரோக்ராம் நான் சில ரீல்ஸை தட்டிட்டு போகும்போது பார்த்துருக்கேன், இந்த பிக் பாஸ். ஓகே, அது ஒரு கேவலத்துலேயும் கேவலமான ஒரு ப்ரோக்ராம். அதுக்கு ஒரு ஏஜை போடுங்க. ஸோ ரெண்டாவது வந்து இந்த குக் வித் கோமாளிஸ் ஃபன்னியாக இருந்தாலும், அந்த ப்ரோக்ராம் பார்க்க ஃபன்னியாக இருந்தாலும் நான் பார்க்கறதில்ல. ஃபன்னியாக இருந்தாலும் அது இந்த குக் வித் கோமாளிஸ்ன்றாங்களே, இந்த கோமாளிஸ்ன்றது எனக்கு விளங்கல. அது என்ன அர்த்தம் கோமாளிஸ்ன்றா? லூஸு, பைத்தியம், அவங்க அப்படி இந்த டம்ன்ற மாதிரி தானே. அந்த குக் வித் கோமாளிஸ்ன்ற நேம் எனக்கு பிடிக்கல. சில டைம் அந்த இன்ஸ்டாகிராமில் போகும்போது சில வீடியோக்கெலாம் பார்த்துட்டு போவேன். தட்டிட்டு போகிற டைமில் இந்த குக் வித் கோமாளிஸ் ரீல்ஸ் வந்தது எனக்கு. வந்துட்டு பார்த்தேன், அந்த ப்ரோக்ராம் வந்து ஃபனியாக இருந்தாலும் குக் வித் கோமாளிஸ், கோமாளிஸ்ன்ற என்ன அர்த்தம்? ஸோ எனக்கு அந்த பேர் பிடிக்கல. குக் வித் அறிவாளிஸ் அண்ட் வச்சுருந்தா ஓகே, இல்லாட்டி ஏதாவது ஒரு நல்ல பேராக வச்சுருக்கோம். இந்த கோமாளிஸ் எனக்கு பிடிக்கல அந்த பேர். ஏதோ ஒரு ஆக்களை வந்து கீழ்த்தனமாக பார்க்குற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் உண்டு. அதாவது ஆக்களை வந்து டம் ஆக்கிட்டு சிரிக்க வச்சுட்டு அதையும் ரசித்து பார்க்குற ஆக்கள் இருக்கிறாங்களே, எனக்கு விளங்கல என்னண்டு. ஸோ நான் அதை பர்சனலாக டீப்பாக போகிறபடியாக நான் சொல்கிறேன். இந்த பிக் பாஸ் வாழ்க்கையிலேயே நான் பார்த்ததில்ல, பார்க்கவே மாட்டேன் வாழ்க்கையில். அதே மாதிரி வந்து இந்த தமிழ் டிவி ஷோ எனக்கு பார்க்க விருப்பம் இல்லை. என்னை பொறுத்தவரைக்கும் அது ஒரு கேம் மாதிரி. ஏற்கனவே ஆட்கள் யார் யார் வின் பண்ண போகிறாங்கன்னு தெரியும் ஆட்களுக்கு. இந்த பின்னால் டிவி ஷோ நடத்துகிற ஆட்களுக்கு அது ஒரு கேம் மாதிரி, ஒரு ஃபுட்பால் கேம் மாதிரி. பிளேயர்ஸை விட்டுட்டு நீங்கள் விளையாடுங்கன்னு சொல்லிட்டு யார் வின் பண்ண போகிறாங்க, யார் வந்து தோக்க போகிறாங்கன்னு சொல்லி ஏற்கனவே எல்லாம் ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி வச்சுட்டு தான் நடக்குது இந்த நாடகம்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இதையும் நாங்கள், சாரி, நாங்கள் இல்லை, நான் இல்லை, என்ன அந்த லிஸ்ட்டில் இருக்காதீங்க. நான் விரும்பி அதை பார்க்குறல, பார்க்கவே மாட்டேன் வாழ்க்கையில். சில ஆட்கள் பார்க்குறீங்களே அதை விரும்பி? ஏற்கனவே எல்லாமே அந்த ஒரு பட சினிமா மாதிரி கதை, திரைக்கதை, வசனமெல்லாம் எழுதி வச்சுட்டாங்க அந்த ப்ரோக்ராமுக்கு. வச்சுட்டு தான் இப்படி நடிங்க, அப்படி நடிங்க, இப்படி கோவப்படுங்க, அப்படி அழுங்க என்று சொல்லி இந்த டிவி ஷோஸ் நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு இவ்வளோ காசு கொடுத்தாலும் இந்த ப்ரோக்ராம் கடைசி வரைக்கும் பார்க்கவே மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரோக்ராம் பார்க்குற வேஸ்ட். ஓகே, அதுவும் இந்த பிக் பாஸ் இருக்கே, சில கிளிப்ஸ் நான் ரீல்ஸை பார்த்துட்டு ஓ my God, please அந்த ஒரு ஏஜை போடுங்க. தமிழ் டிவி ஷோஸுக்கு வந்து ஒரு ஏஜை போடுங்க. ஓகே, பாய்.